Good morning, have a blessed day. So என்ன மேம் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, சண்டே வந்து பொங்கல் தான், பொங்கல் தான் ஸ்பெஷல். ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் டைம் பொங்கல்னு சொல்லும்போது, மென்று சாப்பிடுங்க அப்படின்னா இது நல்லாயிருக்குங்க இந்த பொங்கல், மெல்லவே வேண்டாம், அப்படியே உள்ளே போகும். அந்த மாதிரி ஒரு பொங்கல்னால் அப்படியே போகணும், மென்று சாப்பிட்டா அது பொங்கல் இல்லைல்ல. ஸோ எல்லாருக்குமே நன்றி. நேற்று விமன்ஸ் டேக்கு நிறைய ஊர்களில் இருந்து பாராட்டுக்களும் வாழ்த்துக்கள் தெரிவித்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் இங்கேருந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஒன்றுமே இல்லை, இந்த பொங்கல் அவ்வளோதான். ரொம்ப ஹாப்பி. நேற்று பெங்களூர் வந்து நான் வந்து ஆக்சுவலாக வந்து லீவ் எடுக்கிற ஐடியா இல்லை எனக்கு. ஏன்னா கண்டினியூட்டியாக இந்த 10 டேஸ் வந்து ஒர்க் இருக்குது எனக்கு. இந்த 15 டேஸ் முடியலுமே ஒர்க் இருக்குது ஃபுல்லாக. அப்புறம் வேணால் லீவுக்கு ட்ரை பண்ணுவேனே தவிர்த்து இப்போ பண்ண முடியாது. யாருமே லீவ் எடுக்கல, செலப்ரேஷன் தானே எல்லாருமே பண்ணியிருப்போம், லீவுன்றதே கிடையாது இல்லை இதுக்கு. ஸோ என்னென்னா நல்லா பயங்கரமாக கவனிச்சாங்க. Thanks to Bangalore team. ஓவராக உள்ள எமோஷன் பண்ணிடுறாங்க ரொம்ப. அதாவது அந்த லவ் தெரிஞ்சுதுல, ஒரு லவ் வந்து ட்ரூவாக தெரியும்ல நமக்கு. நீங்கள் எப்படி லவ் கொடுத்தாலுமே எனக்கு தெரியும், ஏற்றுக்குவேன், அது எனக்கு பிடிக்கும். ஏன்னா அது அது லவ்னாலே அது உண்மை தான். அடுத்தது மெயினான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து காட்டன் மேளா நடந்துகிட்ருக்கு. நான் போட்டிருக்கிறது கல்யாணி காட்டன் தான். இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி. இது வந்து சென்னையில் வந்து ஜே ஃபேஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்படியே நேரடி கொள்முதல், அப்படியே மேனுஃபேக்சரிங் அப்படியே எடுக்கிறாங்க பல்காக. இவங்களுக்கிட்டே தறி ஓடும்ல, அந்த மாதிரி. நான் தான் ஜாப் ஒர்க் சொல்லுவேனே, மேனுஃபேக்சரிங்னா டேரெக்ட் தறியிலேருந்து அப்படியே எடுத்துறது. இவங்க நேரடி கொள்முதல் சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இவங்க நிறைய டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு இவங்க கிட்ட வந்து இந்த Kalyani cotton, Sungudi cotton, pure cotton. இதை நான் கை விட்டு சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க, நான் மடக்கிக்கிறேன் இப்போ அதையும். நிறைய நம்மளும் மாற்றிக்கணும், நீங்கள் சொல்கிறது நான் கேட்குறேன். அடுத்தது வந்து இது மிரர் வியூவும் கிடையாது, லெஃப்ட் ஹேண்டில் நான் சாப்பிடல, மிரர் வியூ தான். லெஃப்ட் ஹேண்டில் நான் சாப்பிடல, ரைட்டில் தான் சாப்பிட்றேன். நான் வந்து காட்டன் மேலால் வந்து நான் பார்த்த விஷயம், வியர்ந்த விஷயம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த இடத்துலேருந்து நம்ம வெண்டாருக்காக இன்றைக்கி நான் பேசுகிறேன். காட்டன் மேலா வந்து நீங்கள் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டன் தண்ணியில் போட்டால் பியூர் காட்டன் சுருங்கும், கண்டிப்பாக சுருங்கணும். ட்ரை கிளீனிங் கொடுக்குறீங்க அப்படின்னா எல்லாருமே கொடுக்க முடியுமா? தினம் தினம் நம்ம உடுத்தும் ஒரு உடையை ட்ரை கிளீனிங் கொடுக்குற அளவுக்கு நான் எனக்கு வசதி இல்லைன்னு தான்ப்பா சொல்லுவேன். என்னெல்லாம் கேட்டிங்கன்னா நான் அப்படிலாம் கொடுக்க மாட்டேன். நான் நீட்டாக வீட்டில் ஷாம்பு வாஷ் பண்ணி, ஷாம்பு வாஷ் பண்ணுங்கள், ஜென்டில் வாஷ் பண்ணிக்கோங்க, அது ஷாம்பு வாஷ் தானே.
நிழலில் காய வச்சு அயன் பண்ணி போடலாம். அயன் பண்ணாமல் போனோம்னா பெட்டு கடையில் வச்சு போட்டுக்கிறது அது அவங்கவுங்க விருப்பம். டெய்லி யூஸ்க்கு வெளியில் போகிறோன்னா அயன் பண்ணுவோம், வீட்டில் கட்டுறதுக்கு நம்ம அயன். ஆனால் சாஃப்டாக இருக்கும். குளிச்சுட்டு வந்தோன்னா அந்த காட்டன் கட்டும்போது இருக்கிற ஒரு சந்தோஷம் வேறு எதுக்குமே ஈடு கொடுக்க முடியாது. அதான் உண்மை. அந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் நான் பார்ப்பேன். அப்போ நான் பிள்ளைங்கள்ட்ட நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் எடுக்கும்போதே ஒரு திக்னஸ், அந்த வார்ப்புன்னு சொல்லுவாங்கள்ல, ரெண்டு நல்லா திக்காக அந்த லெஃப்ட்டு வந்து ரெண்டு இது வரணும், அந்த மாதிரி திக்காக. இது தெரிஞ்சு பேசுகிறோமா அப்படின்னு கேட்டால் நெசவு பற்றி நமக்கு அவ்வளோ தெரியாது. ஆனால் நமக்கு ஒரு ப்ராடக்டை தொட்டு தொட்டு நெசவாளர் வந்து சொல்லி கொடுக்குற ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டது தான், அனுபவத்தில் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான். அந்த நூல் திக்னஸ் வர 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 கொஞ்சம் நூல் சன்ன நூல் வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வார்ப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது கலர் போகுமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லா காட்டனுமே டை அண்ட் டை கொடுக்குறது தான். இந்த மல்லுன்னு சொல்கிறோமே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் காட்டன் தான் அதெல்லாம். இதுமாதிரி காட்டன்லேயே நான் சுங்குடிலாம் அவங்க அந்த டை அண்ட் டை கொடுத்து அந்த மண்ணில் காய வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்ல செய்கிறதே. ரொம்ப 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 இது காட்டன் செய்கிறத பார்க்கலாம், கூகுளில் பார்த்தீங்கனாலே வரும் எப்படி சுங்குடி செய்கிறாங்க, எப்படியெல்லாம் நெசவாளர் கஷ்டப்பட்டு அதை ப்ரீத் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அதை டை அண்ட் டை கொடுத்து டை கொடுக்குறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு ஒரு ஒரு வெண்மையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கலர் கொண்டு வராங்க. இதெல்லாம் நூல்லே வந்துடும். அந்த நூல் எப்படி வரும்? வெள்ளையாக தானே வரும். கலர் கலராக நூல் வரும். எல்லாமே டை அண்ட் டை கொடுக்குறது தானே. இதுமாதிரி பார்த்து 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 நெசவாளர்கள் நமக்கு பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அதனால் நான் என் வெண்டாஸ் கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சம்மருக்கு நீங்கள் காட்டன் மேலால காட்டன் கொடுக்குறீங்கன்னா திக்காக இருக்கணும். ஒரு விஷயம் தண்ணியில் போட்டால் சுருங்குனா தான் அது காட்டன். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படியே இப்படி சுருங்கணும் இப்படி சுருங்கும் அப்படின்னு இல்லை, லைட்டாக ஒரு சுருக்கம் ஒரு நூல் வரணும். அடுத்தது அதை நல்லா ஸ்டார்ச் போடணும். நம்ம ஸ்டார்ச் வீட்டில் வந்து அப்போல்லாம் என்ன பண்ணுவோம், வீட்டில் சாப்பாடு கஞ்சி எடுத்து போட்டு ஸ்டார்ச் போடுவோம். இப்போ ஸ்டார்ச்சே விற்கிது கடையில், நிறைய விற்கிது, நிறைய பிராண்டடில் கிடைக்கிது. அதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அந்த ஸ்டார்ச் எடுத்து போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நிழலில் அப்படியே காய வச்சிங்கன்னா அந்த டைனர் கலர் வந்து ரொம்ப நாள் மெயின்டைன் ஆகும். காட்டனில் நிழலில் போடணும். டேரெக்டாக போடுங்க சன்லைட்டில் ஒரு 10 நிமிஷம் காய வச்சுட்டு எடுத்துடணும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, காட்டன் சாரீ கட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிராமத்து பக்கம் போகும்போது பார்த்திங்கன்னா அவங்க நிழலில் அழகாக காய வச்சுருப்பாங்க. அப்படியே இங்கேருந்து இங்கே வந்து அப்படியே கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் பண்ணிட்டோன்னா நம்ம பண்ணுறோம், இல்லைன்னா சொல்லவே வேணாம். அதுக்கு தான் நம்ம பண்ண முடியாதவங்க ட்ரை கிளீனிங் கொடுக்குறோம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் பிள்ளைங்க இந்த மாதிரி பார்த்து பார்த்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி காட்டன் மேலா இவ்வளோ சக்ஸஸாக நாங்கள் கொடுத்தோம்.
என் பொண்ணு கொண்டு வரும்போதே, என் பிள்ளை பொண்ணுன்னா எங்கள் பிள்ளைங்களை தான் சொல்கிறேன், வெண்டாஸை தான் கொண்டு வரும்போதே பார்த்து பார்த்து அந்த நெசவாளர்களே டைரெக்டாக வராங்களே. இது சென்னை ஜே ஃபேஷன்ஸ் அப்படின்னா ஒவ்வொரு ஊரு நெசவாளர்களே உள்ளே இருக்காங்க. இப்போ சின்னாலப்பட்டியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெசவாளர்கள் உள்ளே இருக்காங்க. இப்போ காட்டன் சீசனுங்க இது. இந்த சீசனு இந்த மேலால் வந்து குமியுது காட்டனு. நான் எங்களுக்கு பண்ணித்தரேன், எல்லாருக்குமே நான் லைவ் பண்ணித்தரேன்னு தான் சொல்கிறேன். ஆனால் எந்த ஒரு விஷயமும் எல்லாரோட உழைப்பு, அதனால் பொசசிவாகி யாரையும் பேட் கமெண்ட்டோ பேடாக திட்டுறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றது என்னோட ஒரு முக்கியமான விஷயம். காட்டன் மேலா இவ்வளோ சக்ஸஸாக போச்சுன்னா காரணம் நீங்கள் தான். இதில் ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. என்னை கேட்டால் நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன்னா இன்னொரு பொண்ணு வியாபாரம் பண்ணுற இடத்துல அந்த பொண்ணுக்கிட்ட மாற்றம் என்ன தேடுவேன் அப்படின்னா, அந்த பொண்ணு ஒரு ஒரு காட்டன் சாரியாக இருந்தால் கூட அவள் குவாலிட்டிக்கு நம்ம குவாலிட்டிக்கு ஏன் இப்படி வித்தியாசம் வருது, ஏன் நமக்கு சேல்ஸ் கம்மியாக இருக்குன்னு ஆராயணுமே தவிர்த்து அந்த பொண்ணு குவாலிட்டி நல்லா இல்லை என்னது நல்லா இருக்குன்னு சொல்லி விற்கணும் அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். அப்படி நினச்சோம்னா விற்காது. பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியும் எது பெஸ்ட்டுன்னு. அதனால அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். அது நோ கம்பேரிசன், கம்பேரே பண்ணக்கூடாது. எல்லாரோட உழைப்பு. நான் ஒரு பிராண்டை வந்து நான் என்றைக்குமே கம்பேர் பண்ணவே மாட்டேன். ஒரு பிராண்டை வந்து நான் வந்து தப்பாக பேசுவேன். அதில் அத்தனை உழைப்பாளிகள் இருக்காங்க. அந்த பிராண்டை கண்டுபிடிக்க அந்த பிராண்டை வந்து அந்த மார்க்கெட்டில் நிற்க வைக்கிறதுக்கு போராடுறாங்க. சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ இடத்துல பார்த்துருப்பீங்க, இந்த பிராண்டுக்கு அவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு, எதுலனாலுமே அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு எக்ஸிபிஷன் போனால் கூட அந்த பிராண்டிங் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க. எப்போவுமே ஒரு பிராண்ட் உருவாகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த பிராண்ட் உருவாயிடுச்சுன்னா அதை தக்க வச்சுக்கிறது இன்னும் கஷ்டம். ஏன் தெரியுங்களா? அதுக்கு தான் அதுக்கப்புறம் நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஜெயிச்சதுக்கப்புறம் நமக்கு கிட்ட கொடுப்பாங்க பாருங்கள் ஒரு விமர்சனம். அந்த பிராண்டை எவ்வளோ, ஒரு பிராண்டை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோலாம் கேவலப்படுத்துவாங்க. அந்த ஒரு விஷயம் சொல்லட்டுமா? யாரோட உழைப்புலையும் விளையாடக்கூடாது. நான் எனக்கு சொல்கிற ஒரு விஷயம், அந்த பிராண்டிங் அவங்க பண்ணுறதுக்கு அவங்களோட ஒரு ஒரு கடையாக இருந்தாலும், ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும், ஒரு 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 துணியாக இருந்தாலும் கஷ்டப்படுறாங்க. பிடிச்சா வாங்குவோம், பிடிக்கலையா நகர்ந்து போயிடணும், பிடித்த இடத்துல வாங்கிக்கணும். நம்ம வேணும்னே அவங்கள கஷ்டப்படுத்தி கேவலப்படுத்துறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் ஆக போகுது? அப்போ அந்த கர்மா சும்மா விட்டுருமா? இல்லை அந்த கர்மா மட்டும் கிடையாதுங்க, அந்த பொண்ணு ஒரு கண்ணு தண்ணி அவள் உழைப்புல ஒரு ஒரு துளி கண்ணீர் விட்டானா அது தாங்குமா? ஓ, நம்ம குடும்பத்துக்கு அது தாங்குமா? நல்லதா அதெல்லாம்? அதனால் எந்த பொண்ணையுமே யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது. ஸோ எந்த ஒரு விஷயமும் அவங்க செஞ்சுருப்பாங்களா செய்ய மாட்டாங்களான்னு யோசனை பண்ணாமல் யாரையும் திட்டவும் கூடாது, யாரையும் கேவலப்படுத்தவும் கூடாது, யாரையும் மிதித்து நம்ம முன்னேறணும்னு நினைக்கவும் கூடாது அப்படின்றது என்னோட கருத்து. எனக்காக நான் சொல்லிட்டு நிற்கிறதுனால தான் இன்றைக்கி நான் இத்தனை வருடங்கள், நாங்கள் 27 வருஷம் நான் மீடியாவில் ஓடிட்டுருக்கேன்.
இதுதான் சத்தியமான உண்மையும் கூட. எனக்கு யாரையும் மிதிக்கணும், யாரையும் கஷ்டப்படுத்தணும், யாரையும் வேதனைப்படணும். ஒரு பிராண்டிங், நான் ஒரு பிராண்டை யாராவது என்னோட நல்லா பார்த்துருப்பீங்க, என்னோட வெண்டாஸ் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது ஒரு பிராண்டிங் என்னோட கஷ்டப்படுத்தின, மற்ற பிராண்டிங்கை கம்பேர் பண்ணி மற்ற பிராண்டை கஷ்டப்படுத்தி என் பிராண்டிங்கை உன் பிராண்டிங்கை வந்து இங்கே பேசினேன்னா உள்ளே வராதுன்றேன். நான் சொல்வேன், யாரையும் கம்பேர் பண்ணாத, கம்பேர் பண்ணிவிட்டு இங்கே வந்து நிற்காத. யாரையும் கம்பேர் பண்ணாத, கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நிற்காத. ஓம் பிராண்டோட ஸ்பெஷல் என்ன, ஓம் பிராண்டோட ஸ்பெஷல் என்ன பெனிஃபிட்டு, ஒன் பிராண்டு யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ நம்ம நன்மை அடைகிறோம் அப்படின்றத மட்டும் பேசணும்னு தான் என்னோட ஆசைகள். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் தன் பிராண்டிங்கை அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. அதாவது வியாபாரம் பண்ணுறேன்னா நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம், ஓம் பொழப்பை பார்க்காம மற்றவங்க என்ன செய்கிறாங்கன்னு எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா நம்ம பொழப்பு எப்படி ஓடும்? அதனால் என் பிள்ளைங்களுக்கு டைம் கிடையாது, அது வேறு விஷயம். யாருக்குமே டைம் கிடையாதுங்க, எல்லாருக்குமே அப்படிதான். ஓடுறவங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நிற்கிதுன்ற ஒரு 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 விஷயம் நிற்கிதுன்னா அதில் என்ன தப்பு இருக்குன்னு ஆராயணும். அதை விட்டுட்டு அந்த நம்மக்கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு பார்க்காம மற்றவங்க நம்மளை என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. மற்றவங்க பேசுனதுனால தான் நான் என் பொழப்பே போச்சுன்றது சொல்லக்கூடாது. தேடல் என்பது உன் வியாபாரத்தில் ரொம்ப முக்கியம். புதுசு புதுசாக, தினுசு தினுசாக, அழகழகாக, ஜில் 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 ஜில், கூல் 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 காட்டனா வெரைட்டி வெரைட்டியாக இறக்கி நீ சாதிச்சு வெற்றி பெண்ணா நிற்கணுமே தவிர்த்து யாரையும் அசிங்கப்படுத்தியோ, ஓ எனக்கு போகலைன்னா அவங்க பண்ணிட்டாங்க, எனக்கு போகலைன்னா இவங்க பண்ணிட்டாங்க, எனக்கு போகலைன்னா அவங்க பண்ணிட்டாங்க, என்ன பொழப்பு இது? எத்தனை நாள் ஓட்டுவேன்? மக்களுக்கு தெரியாதா என்ன? மக்கள் வாங்கக்கூடிய மக்களுக்கும் விற்கக்கூடியவர்கள் யாரு, நம்ம யார்கிட்ட வாங்குறோம், எப்படி வாங்குறோம்னு எல்லாருக்குமே தெரியும். எந்த பிராண்டிங்கையும் எந்த ஒரு உழைப்பையும் கஷ்டப்படுத்திட்டு நம்ம நின்னோன்னா நம்ம உழைக்கும் எவ்வளோதான் உழைச்சாலும் நம்மளால் முன்னேற முடியாது, நம்மளோட விஷயத்தை மேலே கொண்டு வர முடியாது. அதுக்கு தான் நான் சொல்வேன், ஒரு காட்டன் மேலா அப்படின்னா என் பிள்ளைங்க இன்னைக்கு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்து இன்னைக்கு எங்கேயோ ரீச் ஆகி போயிட்டாங்க. நான் சொல்வேன், நீ விமர்சனம் யாரையாவது பண்ணுற, நீ யாரையாவது கம்பேர் பண்ணிக்கிற அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட வராத. அதை தாண்டி ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா சொல்வேன், உனக்கு வேலை இருந்தால் நீ மற்றவங்கள பார்க்க மாட்ட, அதனால உன் வேலையை மட்டும் பாரு. வேலை இல்லைன்ற சூழ்நிலை தான் மற்றவங்கள நம்ம விமர்சனம் பண்ணுவோம். நமக்கு விற்கலைன்னா மற்றவங்க காரணன்றது மற்றவங்க மேலே பழி போடுறது. மக்கள் உங்களுக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியாது யார் விற்கிறாங்க யார் விற்கலை, எப்படி போயிட்டுருக்கு, ஏன் மக்கள் வாங்கலை, ஏன் நம்மளோட மாற்றம் என்னன்னு தேடலாம்ல. ஒரு வியாபாரத்துக்கு இங்கே நிற்கிறோன்னா சாதாரண விஷயமா? பெண்ணு ஓடுறா ஓடுறா ஓடுறா. நேற்று கூட 2 அன்வான்ட் கமெண்ட் வந்துச்சு எனக்கு யூடியூப்பில். ஒரே ஒரு விஷயம், முடிஞ்சால் என்னோட சேர்ந்து உயர்ந்துக்கோ, இல்லையா உனக்கு டைம் இல்லையா, உனக்கு பொழப்பே இதுதானே, நான் தப்பிச்சு போயிடுவேன், இன்னும் நீ இங்கேயே உட்காந்துட்டுரு.
நான் யாரையுமே சொல்கிற ஒரு விஷயம், நம்ம பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், ப்ளீஸ் யாரையுமே கேவலப்படுத்தியோ கஷ்டப்படுத்தியோ பேசியோ உயர்ந்தால் அது உயர்வே கிடையாது, அது அசிங்கம். நான் எப்பவுமே சொல்வேன், அது அசிங்கம். ஹாப்பியாக இருங்க, எல்லாம் சந்தோஷமாக இருங்க. ஒரு ரூபா சம்பாரிச்சேன்னா ஐயா என் உழைப்புடா. எத்தனை பேர் நெசவாளர்களும் எத்தனை வேலைக்கு போகிற பெண்களும் ஒரு சம்பளம் வாங்கும்போது மாதம் ஃபுல்லாக உழைச்சி நான் நின்று வாங்கின சம்பளம் என் குழந்தை கேட்கறதுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். நான் சொல்லுவேன், என் குடும்பத்துக்கு நான் நின்று, எங்கள் அப்பாவுக்கு நான் வாங்கி தரேன், எங்கள் அம்மாவுக்கு நான் வாங்கி தரேன், என் குடும்பத்துக்கு பார்த்துக்குவேன் அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் எப்படி இருக்கீங்க? அதை விட்டுட்டு மற்றவங்களை பார்த்தோம். நான் என் வெண்டாருக்கு மட்டும்தான் இந்த கருத்தும் இந்த இவ்வளோ வார்த்தைகளும் என் வெண்டாருக்கு மட்டும்தான். எந்த பிராண்டிங்கையும் கேவலப்படுத்தி நீ உயரணும்னு நினச்சா ஒன்று கேவலப்படுத்த 100 பேர் நிற்பாங்க. ஒரு பொண்ணு எக்ஸ்போ போடுறா, ஒரு பொண்ணு பெரிய லெவலில் நிற்கிறா அப்படின்னா போட்டு போகிறாங்க. ஏன் அவங்கள பற்றி பேசணும்? ஆனால் அதுக்குள்ளே அந்த விமர்சனம் இருக்கு பாரு. அடேங்க அப்பாடி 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 அப்பாடி. அவங்க காசு இருக்குது, அவங்க செய்கிறாங்க. நமக்கு இல்லைன்றதுனால அவங்க வயித்தெரிச்சல் பற்றி பேசக்கூடாது. யார் செஞ்சால் என்ன, நம்ம அந்த இடத்துக்கு போக வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, இருக்கிறத வச்சு அமைதியாக. எப்பயும் பார்த்துருக்கீங்களா, நிறை குடம் வந்து என்றைக்கும் தழும்பாது. அது நல்லா தெரிஞ்சுக்கணும்னா, நான் இது எனக்கு சொல்கிற, என் பிள்ளைங்களுக்கும் எனக்கும் சொல்கிற ஒரு விஷயம் தான். கேட்குறீங்களே, வெற்றி நடை எப்படி மேம் இத்தனை வருஷம் ஒரு ஃபீல்டில் இருக்கீங்கன்னு, இதுதான். என்னை கஷ்டப்படுத்தினா கூட நீ நல்லா இருந்துட்டு போயிடுவேன். கடவுளுக்கு தெரியும், முருகருக்கு தெரியும், வேலுக்கு தெரியும் நாங்கள் எப்படி ஓடுறோம், எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ பாரங்கள், எவ்வளோ உடம்போட வேதனைகள். ஒரு வருஷம் ஃபுல்லாக பீரியட்ஸ் போகும் எங்களுக்கெல்லாம். ஏன்னா வேறு வழி இல்லை. உடம்பு நின்றுக்கிட்டே இருந்தால் எப்படிங்க அந்த கருப்பை தாங்கும்? ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் கஷ்டம்தானே. ஆனால் யாருக்காக ஓடுறோம்? என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். என் பிள்ளைங்க ஸ்டாக் எடுத்துட்டாங்க. ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுறா, நான் என்னோட தோடு வச்சுட்டு நான் ஸ்டாக் எடுத்துட்டேன், எனக்கு பண்ணி தர. ஏன் பண்ணி தர மாட்டேன்? ஏன் அந்த தோடையும் மீட்டெடுக்கணும், லாபத்தை பார்த்துக்கோங்க, அந்த தோடையும் மீட்டெடுக்கணும், வியாபாரமும் பார்க்கணும், பாரம். நான் இன்னொரு விஷயம் நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம். பிள்ளைங்கன்னா என்னோடய வெண்டாஸ், எனக்கு கீழே ஒரு 1000க்கு மேற்பட்ட வெண்டாஸ் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து தான் இது. எதையும் டிபெண்ட் பண்ணாதீங்க, யாரையும் டிபெண்ட் பண்ணாதீங்க, சுயம்பா நில்லுங்க, வாழ்க்கையில் சாதிச்சிடலாம். யாரையும் கஷ்டப்படுத்தி உயராதீங்க, சுயம்பா நில்லுங்க. நான் சுயம்புடா தெளிவாக சொல்லுவேன். நான் யாரையும் டிபெண்ட் பண்ணல. நான் என் பிராண்டிங்கையும் சரி மற்ற பிராண்டிங்கையும் வளர்த்துட்டு தான் இருக்கேன். மற்ற பிராண்டிங்கை வளர்க்குறதுக்காகவே நான் இங்கே நிற்கிறேன். இது ஈஸியான விஷயம் இல்லை, நெருப்பு மாதிரி இது ஓடுறோம், சாதாரண விஷயம் கிடையாது இது.
இருக்கும் மேம். பெண்ணுக்குள்ள காசிப் இல்லாத ஏதாவது ஒரு விஷயமா? அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், சண்டைகள் சச்சரவுகள் வர்றது சின்ன சின்ன விஷயம். அதை பாட்டுக்கு கடந்து போயிட்டே இருக்கணும். அவளையும் தட்டி கொடுக்கணும், இவளையும் தட்டி கொடுக்கணும், ஓடிடணும், வேற வழி. கீக்கிமா ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. கீக்கிமா பார்த்தா பயமாக இருக்குண்ணா. ஸ்ட்ரிக்ட்டு பயம்லாம் இல்லை. நான் அப்படி இருந்தால் தான் ஒரு நாளைக்கு 30லேருந்து 40 லேடிஸை சமாளிக்க முடியும். நான் எல்லாருக்குமே ஆமா போட்டுட்டு போயிடுவேன். ஏன் தெரியுமா? எல்லாருமே எனக்கு வேணும். எல்லா பிராண்டிங்குமே எனக்கு பெஸ்ட்டு. ஒவ்வொரு பெண்ணுக்கிட்டே, ஒரு பொண்ணு என்னை திட்டினா கூட கூப்பிட்டு நான் சொல்லுவேன், உன்னோட ப்ராடக்ட் சூப்பராக இருக்குன்னு. ஏன்னா எனக்கு பிடிக்கும், என்னோட பேஷன், என்னோட லவ்வு. அந்த பொண்ணு திட்டினா அது அவளோட சுய விருப்பம். ஆனால் என்னோட பேஷன், என்னோட லவ்வை நான் வந்து எப்படி வெளிப்படுத்தாமல் இருக்க முடியும்? நீ நல்லா பண்ணுறப்பா, பண்ணுப்பா, நான் வாழ்த்தி எத்தனையோ பேரை வாழ்த்திருக்கேன். அதுதான் எனக்கு பிடிக்கும். வாழ்க்கையில் முன்னேறணும்னா யாரையும் பார்க்காம யாரையும் கேவலப்படுத்தாமல் நம்ம முன்னேறணும்னா அது இன்னொரு, நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், மற்றவங்க வளர்ந்துட்டாங்கன்னு பார்க்காத, நீ வளர்றதுக்கு உனக்கு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, கடவுள் அமைச்சு கொடுத்துருக்காரு, இந்த இடத்துல நிற்கிறேன், நான் எப்படி வளரலாம் அப்படி தேடுங்க. மற்றவங்கள பார்த்து வயிறு எறியறத விட மற்றவங்க வளர்ந்த ஒரு விஷயத்த நான் எப்படி அதை மாற்றிக்கலாம், நான் எப்படி வளரலாம். வயித்தெரிச்சல் அவள் அந்த கொண்டான்ட்டாலே. ஆனால் நான் ஓப்பனாக சொல்வேன், என்கிட்ட கல்யாணி காட்டன் இல்லை, என்கிட்ட காட்டன் இல்லைன்னா நான் கண்டிப்பாக என் பிள்ளைங்களை நான் பூஸ்டப் பண்ணுவேன். நீ கொண்டு வா, நீ எனக்கு நான் ஏன்னா எனக்கு யானைக்கு தீனி போட்ட மாதிரி எப்படி என்னோட பேஜுக்கு நிறைய தேவைகள் உள்ளது, மக்களுக்கு தேவைகள் உள்ளதில் கேட்குறாங்களே என்ன, மேம் நைட்டி வேணும் மேம், மேம் இன்ஸ்கர்ட் கொண்டு வாங்க மேம், நிறைய இன்ஸ்கர்ட்ஸ் வெரைட்டிஸ் கொண்டு வருவேன், நைட்டி கொண்டு வருவேன். 10 பேருக்கு நான் பூஸ்டப் பண்ணுவேன். நீ நைட்டி கொண்டு வா, நீ நைட்டி கொண்டு வா, நீ சொல்லுவேன். அது என்னோட வேலை, அப்படி தான் சொல்லணும். அது சொன்னால் தான் நான் இங்கே நிற்கிறதுக்கு அர்த்தம். சாப்பிட்டேன், கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து என் பிள்ளைங்களை பூஸ்டப் பண்ணுவேன். எல்லாருமே இப்போ நான் ஒரு பொண்ணு கொஞ்சம் டல்லாக உட்காருவாளா, அவள் ஃபேஸை பார்த்து சொல்லுவேன், ஏன் தங்கம் உனக்கு விற்கலையா, கவலையாக இருக்கியா? நான் எத்தனை பெண்களை கேட்டிருக்கேன்னு பாருங்கள். ஏன் தங்கம் உனக்கு விற்கலையா, வீட்டில் திட்டுறாங்களா, காசு முதலீடு போட்டுட்டா நீ நிற்கிறியா, கவலைப்படாத, நீ நல்லா இருப்ப. நான் காசு கூட வாங்க மாட்டேன் எத்தனையோ பேர்கிட்ட, நல்லா இருந்துக்கோன்னு சொல்லிட்டு போயிருக்கேன். இது ட்ரூ அண்ட் ப்ராமிஸ். இந்த வேலுக்கு தெரியும், இந்த கையில் வாங்கினது எத்தனை பேருக்கு இந்த வேலுக்கு தெரியும், அவரவர்கள் மனசாட்சிக்கு தெரியும் எத்தனை பேருக்கு நான் உதவி செஞ்சுருக்கேன்னு. ஆனால் நல்லா இரு, ஆனால் எவ்வளோ கேவலப்படுத்தினாலும் நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. இந்த சாப்பாடு கையிலே நான் சொல்லியிருக்கேன் நல்லா இரு. அதனால தான் நம்ம வெற்றியாக போகிறோம். லவ் பண்ணுங்க உங்கள் தொழிலை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பேஷனை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸை எல்லாரையும். ஆனால் அந்தந்த இடத்துல வைங்க, யாரையும் ஒன்றா கொண்டு வராதிங்க. ஒன்றா கொண்டு வந்தேன்னா வாழ முடியாது, அவங்க நம்மளை முடிச்சுட்டு போயிடுவாங்க. யாரையும் பார்க்காத, உன்னோட பிராண்டிங்கை உருவாக்கு. எந்த பிராண்டிங்க்கும் நான் பிராண்டிங் நிறையா உருவாக்குறது என் வேலை. என் பிள்ளைங்களோட பிராண்டிங்கை ஸ்ட்ராங்காக தெளிவாக கெத்தாக சொல்கிறேன். இன்னும் எத்தனை பிள்ளைங்க இந்த வருஷம் கடை ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு பாருங்கள்.
திட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணோட கஷ்டத்தை பாருங்கள். அன்வான்ட் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணோட வேதனையை பாருங்கள். Love you. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் நான் இங்கே நிற்கிறேன். ஒரே விஷயம் பெண்ணுக்கு சொல்லட்டுமா? யார் என்ன பேசினாலும் உனக்கு தெரியும்ல நீ யாருன்னு, போயிட்டே இரு. யாரை பற்றி கவலைப்படாத. கெத்தா சொல்லு நான் சிங்கப்பெண்ணுன்னு. நீ சிங்கப்பெண் தான். வாழ்க்கையில் வாழ்வோம், மற்றவருக்கும் வாழ வழிவிடுவோம். நன்றி. Love you.